தலைகெழுத்து தெரியாமல் தானே இத்துணை காலமாக உன்மனம் வருத்தம் அடைந்து கொண்டே இருந்தது அந்த வருத்தங்கள் காணாமல் போவதற்கான நிலையைத்தான் உன் விதியை மாற்றியமைத்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி இப்பொழுது இந்த வாராகி வாராகி உன்னை தேடி வெற்றியோடு வந்திருக்கின்றேன் நான் மிகவும் ஆனந்தப்பட்டு மகிழ்ச்சியான தருணத்தோடு உன்னை சந்திக்க வந்திருக்கும் போது நீ நேசித்தவரின் மூலம் உனக்கானவரின் மூலம் நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியை நீ எதிர்பாராத சந்தோஷத்தை உனக்கான வெற்றியாக்க தருவதற்குத்தான் வாராகி நான் வந்திருக்கின்றேன் நடப்பதை பார்த்து திக்கி திணறிக் கொண்டு அங்கு செய்வதென்று அறியாது அடுத்தது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பதற்றத்தை மட்டுமே முன்னெடுத்து சென்று இருக்கின்றாய் நான் உன்னிடத்தில் சொன்னது என்ன ஒரு செயலை தொடங்கும் போது அங்கு அந்த விஷயத்தில் சிறு பயத்தோடு தொடங்குவதும் அது இரையச்சம்தான் ஆனால் அந்த இரையச்சத்தை நீ உனக்கான நிரந்தர அச்சமாக மாற்றிக்கொள்ளாதே என்றுதான் சொல்கிறேன் நீ எப்பொழுதும் பயந்து கொண்டும் பதற்றப்பட்டு கொண்டும் அந்த விஷயத்தை செய்து கொண்டு அதில் எப்படி கண்ணின்மணியே உனக்கான வெற்றியே இங்கு பெற்று கொள்ள முடியும் உனக்கு நல்லதை செய்வதற்கும் நம்பிக்கையான நேரத்தை தருவதற்கும் அந்த தருணத்தை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்கும் தான் இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேனே அதன் பிறகும் எதற்காக உன் மனதில் நீ சற்று நிலைத்தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய் உன் மனம் கலக்கப்படுவதற்கு இங்கு என்ன நடந்தாகிவிட்டது யார் என்ன சொல்லி இங்கே என்ன ஆகப் போகிறது எல்லாம் விட்டது முடிந்து விட்டது என்று சொல்லியானாலும் சரி உனக்கு வெற்றியே நான் தருவதற்குத்தானே இந்த வாராகிவன் வந்திருக்கின்றேன் உன்னை ஒவ்வொரு செயலிலும் நான் இங்கு உன்னை வெற்றியின் உச்சத்தில் அமர வைப்பதற்குத்தான் உன்னோடு சேர்ந்து உனக்கான பணிகளில் இறங்கி இருக்கின்றேன் இறுதி கட்ட பணிகளை ஆரம்பித்து நீ சற்றும் பதற்றப்படாதே அவசரப்படாதே உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த தாயை தவிர வேறு யாராலும் முடியாது என்று நினைத்துதானே நீ என்னையே கதியென்று வந்திருக்கின்றாய் அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய் உனக்கானவரின் முடிவை பெறுவதற்கு இங்கு பல பதற்றங்களும் தயக்கங்களும் உன் மனதிற்குள் இருந்து கொண்டு இருக்கின்றது அந்த பதற்றத்தையும் பயத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கு மிக பெரும் வெற்றியின் தருணத்தை தருவதற்கும் உனக்கு நல்லதை செய்வதற்கும் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன் நல்லதொரு பயணத்தை செய்தும் போதும் நல்ல செயலை தொடங்கும் போது சிறு தடங்கல்கள் வருவதும் சாதாரணம் விஷயம்தான் அந்த இயல்பான விஷயத்தை ஏன் நீ தடங்களோ என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய் உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த தாயே துணை இருக்கும் போது இடையூறுகளை நினைத்து உன்மனம் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த தாயே இங்கு உறுதுணையாக இருக்கும் போது உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு இந்த தாயே முக்கிய பங்கு வகிக்கும் போது உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலைகளை நினைத்து உன் மனம் பதறாதே பதறி கொண்டு இருக்கும் நிலையிலேயும் வாராகி வாராகி என்று என் நாமத்தை மட்டுமே நீ பாராயினம் செய்து கொண்டு பார் என் பிள்ளையே உனக்கு நல்லதொரு தீர்வை நல்ல நேரத்தில் நீ எட்டி இருக்கின்றாய் அதனால் தான் இந்த தாயை நீ தேடி வந்திருக்கின்றாய் இன்னுமா இன்னும் என் தாயே என்னை புலம்ப வைத்துக் கொண்டிருக்கின்றாய் என் தாயே என்னை கண்ணீரை விட வைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்றுதானே நினைக்கின்றாய் நீ நினைத்த காரியத்தை நான் நடத்தி தருவதற்கு வந்திருக்கும் போது உன்னை சுற்றி நடக்கும் ஆகிய வலைகளிலும் சூழ்ச்சி வலைகளிலும் பற்றி உன் மனம் கலங்கிக் கொண்டிருக்காதே எத்தனை சோகமான நிலையிலும் இந்த தாயின் கரத்தை பற்றியதை மட்டும் நீ விட்டு விடாது கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ உன்னை ஒவ்வொரு விஷயத்திலும் உன் கையை பிடித்துக்கொண்டு உன்னை முன்னேற்றத்தின் பாதைக்கு அழைத்துச் சொல்வது இந்த தாயாக இருந்து கொண்டு இருக்கும் நீ எதற்காக தங்க பிள்ளையே உன் மனம் வருந்தி இருக்கின்றாய் உனக்கு நல்லதை செய்வதற்கும் நல்ல காரியத்தை செய்வதற்கும் இந்த தாய் துணை கொண்டு இருக்கும் யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது முடிந்தே விட்டது என்று தானே நீ நினைக்கின்றாய் முடிந்தே விஷயத்தை ஆச்சரியத்தில் தொடங்கி வைப்பதற்குத்தானே இந்த வாராகி நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் இன்னும் எத்தனை காலத்திற்கும் கவலையின் கலக்கமும் என்று என்னை விடாதே அந்த கவலையின் கலக்கத்தையும் நான் உனக்கு சரி செய்வதற்குத்தான் இப்பொழுது இந்த தாயான் அவள் வந்து நீ நினைக்கின்ற காரியத்தை நீ எண்ணி முடிப்பதற்குள்ளதாகவே அதை செய்து முடித்து உனக்கான நல்ல நேரத்தை தொடங்கி வைத்து இனியும் உனக்கு நான் தடைகளை ஏற்படுத்தப் போவதில்லை என்ற நிலையை உணர்த்துவதற்காகத்தான் இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் மனதில் எந்த கலக்கமும் நீ வைத்து கொள்ளாதே எந்த பதற்றத்தையும் நீ வைத்து கொள்ளாதே உன்னுடைய நிலைமையை தாண்டி நீ இங்கே வேறு யாருக்காக பயந்து கொண்டு இருக்கின்றாள் நீ நினைப்பது உண்மைதான் என்னுடைய நிலைமையில் வேறு யாரும் இருந்தால் இப்படியெல்லாம் நடந்திருக்கவே செய்யாது ஏனென்றால் நான் எந்த நிலையிலும் உன்னை கரம் பற்றி இருக்கின்றேனே அந்த ஒரு நம்பிக்கையாவது நீ காப்பாற்றி கொடுத்தாயே என்று உண்மைதான் யதார்த்தம்தான் இதோ அந்த நம்பிக்கையை முழுவதுமாக வெற்றி பெறச் செய்வதற்காக இந்த வாராகி நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை எல்லாம் இப்பொழுது நான் உனக்கு நல்ல நேரத்தில் தொடங்கி வைத்து எது முடிந்துவிட்டது என்று நினைத்தாயோ அந்த விஷயத்தை புதியதொரு ஆரம்ப புத்தி அத்தியாங்கத்தோடும் தொடங்கி வைத்து உனக்கு மிக பெரும் மாற்றத்தை மட்டுமல்ல உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கும் மிக பெரும் ஆசையின் வலிக்க செய்வதற்குத்தான் இந்த வாராகி வாராகி நான் வந்து கொண்டிருக்கின்றேன் எவ்வளவு சோதனைகளையோ நீ கடந்து வந்து விட்டாய் இனியும் என் பிள்ளையை நீ சற்றும் யோசித்துக் இருக்கின்றாய் உன் சந்தோஷத்தின் தருணத்தை நான் தருவதற்கு வந்து இருக்கும் இனி எதற்காகவும் உன்மனம் இங்கு வருத்தப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்காதே உன் கவலைக்கும் கலக்கத்திற்கும் நான் நல்லதொரு தீர்வையும் மாற்றத்தையும் தருவதற்கு இப்பொழுது வந்து இருக்கின்றேன் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி எவ்வளவு கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளானாலும் சரி அந்த விமர்சனத்தை நினைத்து எல்லாம் நீ சிதைந்து விடாதே அந்த விமர்சனத்தை நான் இங்கு உனக்கு எப்படி அதை மாற்றி அமைத்து எந்த இடத்தில் நீ தலை கூனி கூணி குறுகி செய்யாத தவறுக்கு தண்டனையே அங்கு பாதித்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த இடத்திலே இந்த தாயான் அவள் உன்னை தவிர்க்க முடியாத பெரும் சக்தியாகத்தான் உருவெடுக்கச் செய்யப் போகிறேன் எத்துணை நிலைகளையோ என் பிள்ளைகள் என் கரத்தை பிடித்துக்கொண்டு ஓடோடி வந்து விட்டார்கள் இனியும் உன்மனம் கலங்க வைப்பதே கிடையாது சோகத்திலும் உன்னை என் கையை பிடித்துக்கொண்டு சந்தோஷத்தின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்வது தானே என் தலையாய கடமையாக இருக்கும் அப்படி இருக்கும் என் தங்க பிள்ளையே உனக்கு நடக்க இருக்கும் விஷயத்தையும் உனக்கு நடக்க இருக்கும் நல்லதையும் நானே முன்னெடுத்து செயல்படுத்தி கொண்டு போது நீ எதை பற்றியும் நினைத்து யார் என்ன சொல்லியும் நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே நல்ல நேரத்தை தொடங்கும் போதுதான் நீ என்னை வந்தடையும் வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றேன் நல்லவா அப்படி இருக்கும் போது இதோ நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டதால் தான் இந்த தாயை நீ அனதினமும் வணங்கி கொண்டு இருக்கின்றாய் என்பதை மட்டுமே நிலைநிறுத்திக்கொள் என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் வெற்றியை தருவதற்கும் மட்டுமல்ல ஆசையை பழிக்கச் செய்வதற்கும் கனவை நினைவாக்குவதற்கும் இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன் உன் தாய் இங்கே போய்விட்டான் என்று இவ்வளவு காலமாக உன் மனதை சிதைத்து இருந்த காரியத்தில் உனக்கு நல்லதையும் நல்ல காரியத்தையும் செய்வதற்காகத்தான் இந்த தாய் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் சோகத்தை எல்லாம் நீ அங்கு மறந்துவிட்டு உனக்கு நான் நல்லதை செய்வதற்காக இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நினைவிக்கொள் என் தங்கமே உன்னை யாராவது ஏதாவது சொல்லி உன் மனதை காயப்படுத்தி விட்டு விட்டார்களே என்று காயப்படுத்தியவர்கள் நினைத்து மட்டும் நீ மனம் அவர்கள் அப்படியே இருந்து விட்டு போகட்டும் உனக்கு நல்லதை செய்வதற்கும் நல்ல காரியத்தை செய்வதற்கும் தான் இந்த தாய் உன்னோடு தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன் அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசித்து யோசித்து உன் நிலையை நீயே அங்கு தடைப்படுத்திக் கொள்ளாதே யார் எப்படிப்பட்டவர்கள் என்று உண்மையை புரிந்து கொண்டு விட்டாயே இனியும் சற்றும் யோசிக்காமல் உன் வெற்றியின் தருணத்தை பெறுவதற்கு தயாராக இரு வெற்றியின் தருணத்தை வரவேற்பதற்கு தயாராக இரு மகிழ்ச்சியாக இரு நல்லதே உனக்கு நடக்கப் போகிறது ஓம் வராகி தாயே போற்றி